Tenkasi மாவட்டம் கடையம் அருகே இரண்டாயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்த வாழ்விடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் முத்துப்பாண்டி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முத்துப்பாண்டி, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாதன். தென்காசி மாவட்டம் அந்த கடையம் வந்து பாத்தீங்கன்னா தட்டாம்பாறை இடுகாடு உள்ள உள்ளது. அந்த அந்த தட்டாம்பாறை பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மனித வாழ்விடம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மனோமணி அந்த மனோமணி கல்லூரியிலுடைய அந்த மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் வந்து அந்த பகுதியில் வந்து கள ஆய்வுகளை மேற்கொண்டனர். கடந்த சில நாட்களாக அந்த கள ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எழுதக்கூடிய பானை ஓடு மற்றும் தங்க உள்ளிட்ட அரிய பொருட்கள் கிடைத்திருக்க கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து கள ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து கடந்த சில நாட்களாக மாணவர்கள் மற்றும் கல்லூரி ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த பகுதியில் உள்ள தென்பத்து உள்ள குளம் கரையில் வந்து பாத்தீங்கன்னா செங்கல் செங்கல் காடு மற்றும் சுற்றிக்கும் அமைந்திருக்கும் பல இடங்களிலிருந்து அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
காட்சிகளுக்கும் கள நிலவரங்களுக்கும் நன்றி முத்துப்பாண்டி.